நம்ம ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா சுவாமிகிட்ட ஆணவம் இருக்கக்கூடாது, நட்பில் துரோகம் இருக்கக்கூடாது. பெரிய செல்வம் எது சார்? ஒரே வரிதான், திருப்தி தான் பெரிய செல்வம். deepa vazhipadu ஏன்? தீபம், இந்த jothi vazhipadu இருக்க, அது ஞானத்தின் தொடக்கமா, நல்ல எண்ணத்தின் ஒருமுகத்தன்மை. இந்த தீப பூஜாய ராகவேந்திராய சத்ய தர்மரஜாய பஜதம் கல்பவருஷாய நமதாம் காமதேனுவே. ராகவேந்திராய நமோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நான் இப்போ ஒரு ஸ்லோகம் சொல்லி தொடங்கினேன் ஆனந்த ஆரம்பத்தில். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று சொல்லுவோம். நீங்கள் இப்போ ராமாயணம் சொல்லும்போது அதனுடைய வாழ்த்து பாட்டு, உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யார் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஏன் ஒரு பெருமை மிகு காப்பியத்தை படைக்கணும்னா அதனுடைய வாழ்த்து பாடலை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ periyapuranam சொல்கிறோம், என்ன சொல்லுவோம்? உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவை நீர்வழிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலைச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அது மாதிரி இப்போ abirami andhadhi சொல்கிறோம், உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம். ஏன்னா எது எதுக்காக சொல்கிறோம் அப்படிங்கிற ஞானம் இருக்குது பாருங்க. அது எப்போ வரும்னா ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்கணும். இப்போ எங்கள் தாத்தா கிணறு வெட்டினார், அந்த கிணறை எங்கள் அப்பா பயன்படுத்தினார், நானும் பயன்படுத்துகிறேன். ஆனால் எங்கள் அப்பா நியாயப்படி தாத்தாட்ட கேட்டிருக்கணும், ஏன் 60 அடி தோண்டினேன்னு. நான் என்ன பண்ணணும், எங்கள் அப்பாவை பார்த்து ஏன் இதை 100 அடியாக தோண்டி இன்னும் பெருசாக்கலாமே, ஏன் எதற்கு எப்படி என்கின்ற கேள்வி எழ எழ மனிதனுடைய nyana velvi பிறக்கிறது. அதனால் கேள்விகளால் வேள்வி அப்படின்னு நம்ம அப்பப்போ இந்து சமயத்தினுடைய சிறப்பு என்ன, அதனுடைய மேன்மை என்ன அப்படிங்கிறத கேள்வி பதிலாக அப்படியே பக்கம் பக்கமாக பிரட்டி கதை கதையாக சொல்கிறது, பாடலாக ஒப்பிக்கிறது ஒன்று, ஒரு வரி கேள்வி பதிலாக. இப்போ அந்த வகையில் நம்ம முதல் கேள்விக்கு போகிறோம். எதை துறக்க வேண்டும்? கௌதம புத்தர்கிட்ட கேட்குறாங்க. ஒரே வரி தான், ஆசையை துறக்க வேண்டும். அதுக்கு அவரே சாட்சி தானே. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது சித்தார்த்தனாக இருந்தார், எப்போ ஆசையை துறந்தாரோ உலகமே போற்றக்கூடிய புத்தராயிட்டார். கேள்வி என்ன? எதை துறக்க வேண்டும்? புத்தருக்கு மட்டுமல்ல, நமக்கும் சேர்த்து ஆசையை துறக்க வேண்டும். அடுத்த வார்த்தை கேட்குறாங்க, எதற்கு அழிவு உண்டு? guru nanak எழுதுறாரு, சத்தியம் தவறிய வாக்குக்கு, ஒருத்தன் சத்தியம் ஒருத்தனுக்கு வாக்கு கொடுத்துட்டான்னா, அதனால்தான் வள்ளுவன் சொன்னான், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த வாயால் ஒரு சுடுசொல் சொல்லக்கூடாது, வாக்கு தவறக்கூடாது. சத்தியம் தவறிய வாக்குக்குத்தான் அழிவு. யாரு? guru nanak.
நம்ம அற்புதமாக வள்ளல் பெருமான்கிட்ட கேட்குறாங்க, பெரிய செல்வம் எது சார்? ஒரே வரிதான், திருப்தி தான் பெரிய செல்வம். நீங்கள் யாரையாவது கேளுங்க எப்படி இருக்கீங்கன்னு, ஏதோ இருக்கேன். இன்னும் சில பேர் கடவுள் கூப்பிட்ற வரைக்கும் உயிரை கையில் பிடிச்சிருக்கேன். யார் ஒருத்தன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார், ஹாப்பியாக இருக்கேன் சார், சந்தோஷமாக இருக்கேன் சார், மகிழ்ச்சியாக இருக்கேன் சார். வாழ்க்கைங்கிறது வாழ்கிறதுக்கு தானே. ஒரே விஷயத்தில் சொல்லிட்டார், எது பெரிய செல்வம்? திருப்தி தான். நல்லா பாருங்க, வெற்றி பெற எது வேண்டும்? நம்ம ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா சுவாமிகிட்ட ஆணவம் இருக்கக்கூடாது, நட்பில் துரோகம் இருக்கக்கூடாது. இதுதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இப்போ திருக்கோவிலுக்கு நம்ம போகிறோம், சுவாமி நமஸ்காரம் பண்ணுறோம், தூபதீபம் பார்க்குறோம், அர்ச்சனை பண்ணுறோம், சுற்றி வரோம். ஆனால் திருக்கோவிலில் அவசியம் செய்ய வேண்டியது எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு வாரியார் சாமி எழுதியிருக்காரு ஆலயம் என்கிற புஸ்தகத்தில், தலவிருட்சத்தை தவறாது சுத்தணும். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு தலவிருட்ச மரம்னு இருக்கும். அது பல பேருக்கு தெரியறதே இல்லை. அது அவசியம் சுற்றி வந்தால் கைமேல பலன் உண்டான். ரைட். உலகத்தின் பெரிய விஷயம் எது அப்படின்னு கேட்டால் ஆசை பற்றை தவிர்ப்பது அப்படின்னு ஒத்த வரியில ஞான மார்க்கத்தை பற்றி சொல்லிட்டாங்க. ரைட். அடுத்து புலவர் கீரன்னு உங்களுக்கு தெரியும், பெரிய ஆன்மீக உபன்யாசகர். நாடெல்லாம் போய் கந்தபுராணத்தை, ராமாயணத்தை, வெள்ளி பாரதத்தை பரப்பி அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த நாட்டில் மனிதர்கள் படிக்க வேண்டிய 2 நூல் சொல்லுங்க. அழகாக சொல்கிறார், ராமாயணம் பாரதம் பாரதத்திற்கு ஏற்றது. ராமாயணம் பாரதம் பாரதத்திற்கு ஏற்றது. மனுஷனுக்கு 2 விழி இருக்குல்ல, அந்த மாதிரி நம்முடைய தேசத்துக்கு இது. அடுத்து கேட்குறாங்க ரமண மகரிஷிட்ட, deepa vazhipadu ஏன்? deepa vazhipadu ஏன்? தீபம், இந்த jothi vazhipadu இருக்க, அது ஞானத்தின் தொடக்கமா, நல்ல எண்ணத்தின் ஒருமுகத்தன்மை. இந்த தீபம் எப்படி மேல் நோக்கி எரியுதோ நம்ம வாழ்க்கை மேலே மேலே போகணும்னா, அதனால்தான் தீபமங்கள ஜோதி நமோ நமன்னு நம்ம சொல்கிறோமே. அந்த தீபத்தை நினைக்கும் போதே பாவம் போவதில்லை, தீபம் ஞானத்தை நோக்கி செல்கிறது. அடுத்து ஒரு புஸ்தகத்தில் அருமையாக கேட்டிருக்காங்க, இந்த கோவிலில் எந்த காலத்தில் போய் சுவாமி பார்த்தா என்ன நன்மை கிடைக்கும்? அது எல்லா மனுஷனுக்கும் உள்ளது தானே. எப்போ போய் சாமி பார்த்தா என்ன கிடைக்கும்? அற்புதமாக சொல்கிறாங்க, காலையில் போய் கடவுளை பார்த்தால் பிணி போக்கும். இந்த காலையில் சுவாமி தரிசனம் இருக்கே, பிணி போக்கும். நண்பகல், நண்பகல்னா அதுக்கு உச்சிக்கால பூஜைன்னு பேருங்க. அப்போ போய் ஒரு கடவுளை சேவிச்சா என்னன்னா செல்வம் பெருகுமா. சரி, சாயந்தரம் சாயங்காலத்தில் போய் சுவாமியை பார்த்தா என்னென்னா, நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சுருக்கோம், அந்த பாவம் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். சரி, அர்த்த ஜாமம். நீங்கள் உங்களுக்கு தெரியும், சிவன் கோவிலெல்லாம் அர்த்தஜாம பூஜைக்கு அப்படியே சுவாமியை எடுத்துகிட்டு வந்து தோளில் வச்சு சிவபுராணம் சொல்லி பள்ளியறை பூஜைக்கு எல்லா கோவில்லையுமே அர்த்தஜாம பூஜை உண்டு. அது பார்த்தா என்னடா நன்மைன்னா, டைரக்டாக வீடு பேர். நம்ம என்ன பாவம் புண்ணியம் இருந்தாலும் அதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு அர்த்தஜாம பூஜையை தவறாது பார்த்தோம்னு டைரக்டாக வீடு பேர். ரைட். இந்த செவி இருக்குது பாருங்கள், மனித செவி, இது எதுக்காக படைக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. அது ஒரு சொல்கிறாரு, சாதுக்களினுடைய உபன்யாசம் போக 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 நமக்கு நல்ல செவி கிடைக்குமா. வெற்றி யாரை கண்டு விலகி போகும்? இப்போ எல்லாம் நம்ம செஞ்சிட்டோம், ஆனாலும் வெற்றி கை மேலே இருக்குது, அது நம்மள்ட்டேருந்து ஏன் விலகி போகும்னா, கர்வம் உள்ளவனை பார்த்து வெற்றி விலகி போகும். ரைட். எது மனிதனுக்கு கூடாது, அதோடு அப்படி முடிக்கிறாங்க. புறம் பேசுதலும் நன்றி மறத்தலும். மனிதன் மனிதனாக இருக்கணும், யாரை பற்றியும் நம்ம புறம் பேசி என்ன நன்றி. அதனால தான் வள்ளுவன் சொன்னான், காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெரிது. அப்போ இந்த திருக்கோயிலினுடைய வழிபாடு, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, ஏன் எதற்கு எப்படி என்று கேள்விகளால் ஒரு வேள்வி செய்தால் அதுவே ஒரு ஆனந்தம். மீண்டும் நாளை காலை ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம். நல்ல நல்ல செய்திகளை செவிமடுப்போம். வணக்கம்.